ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசனம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நமது கும்பராசி நேயர்களுக்கு எதிர்வரும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஜோதிட சாஸ்திரத்தின் சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமானது திருமணம். அப்போது வியாழன் நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பார்வை ராசியை பார்க்கும் பொழுது, ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது, ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது, இது மாதிரியான அமைப்புகள் வரும் பொழுது நமக்கு திருமண வைபவம் நடக்குமா அப்படின்றது பெற்றோர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும். அப்பேற்பட்ட குரு வந்து ஒவ்வொரு இடத்துல உட்காந்து ஒவ்வொரு வருஷம் அப்படியே அவருடைய பார்வைகளை செலுத்திட்டு வரும்பொழுது அநேகமாக மக்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மிக மிக அபரிமிதமாக நடத்தி வைப்ப வைப்பதில் குரு வல்லவர். அதனால தான் வந்து சுபகிரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டாம் இடத்தை பார்வை செய்யும் குரு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சுருவார். ஏழாம் இடத்தை பார்வை செய்யும் குரு டக்குன்னு ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணுவோ பிடிச்சி கொண்டு வந்துடுவார். ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யும் குரு குழந்தைகளை கொடுக்க நேர்த்தியான ஒரு பலனை கொடுப்பவர். பொதுவாகவே குரு அப்படின்னாலே முதல்ல பணம், நல்ல கனமான பணத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது வந்து சம்பாரித்து கொடுக்குறவர் என்னவோ சுக்கிரன் தான். அவர் தான் வந்து நளினமாக பேசி ஆட்டம் போட்டு பாட்டு பாடி அப்படி இப்படின்னு இதெல்லாம் செஞ்சு சம்பாதிக்கிறவர் சுக்கிரன். இந்த ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, நளினமாக பேசுறதுங்கிறதெல்லாம் சனி. ஏன்னா அவர் தான் கர்மக்காரகன். அவனுடைய உழைப்பால் பணத்தை பெறுபவன் சுக்கிரன். அதை ரெண்டு பேர்த்தையும் இவர் வாங்கி என்ன பண்ணுவார்னா பத்திரமா பெட்டகமாக வைக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர் வந்து குரு. அதனால தான் வந்து குரு சுபகிரகமாக கருதப்படுகிறது. என்ன தொழில் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை அது சுக்கிரனை பார்த்து கேட்கறது. இன்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அடையாளத்தை சொல்லக்கூடியவன் சனி. எவ்வளோ மிச்சம் வச்சுருக்க, இது வரைக்கும் ஒரு பத்து வருஷம் பாடுபட்டியே, பத்து வருஷம் தொழில் பண்ண என்ன மிச்சம் வச்சுருக்க அப்படின்னு சொன்னால் அது குரு. உங்கள் கையில் இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸ், கையிருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது குரு. அப்போ அந்த கையிருப்பை வந்து சுபமான செலவுகளில், அசௌகரியமான செலவுகளில் செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து கால நேரம் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நிலைப்பாடு இப்படி இருக்கும் பொழுது அந்த குரு பெயர்ச்சியாகக்கூடிய இடம், உடைய ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய இடம் வந்து இது மாதிரி பேங்க் பேலன்ஸ் கரையுமா, நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் கரையுமா, அல்லது பேங்க் பேலன்ஸ் உள்ளே வருமா, அல்லது கையிருப்பு அதிகமாகுமா, மொத்தத்தில் வந்து ரொட்டேஷன் நல்லா இருக்குமா, சிரமம் இல்லாத வாழ்க்கை நமக்கு இருக்குமா அப்படிங்கிறத வந்து குரு பெயர்ச்சியில் நிறைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்போ அந்த குரு அப்படின்னாலே பணத்தை கொடுப்பான் அப்படின்னு ஒரு விஷயம், கல்யாணம் பண்ணி வச்சுருவான் அப்படின்ற ஒரு விஷயம்.
குழந்தை குட்டி கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீடு, நம்ம வீடு, நிலபலம் இதையெல்லாம் வாங்கி கொடுப்பான். இன்றைக்கி லக்ஸரியாக ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா பெரிய கொள்முதல் போகணும் இல்லையா, இதுக்கு கடன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை யோசிக்க சொல்லக்கூடியவன், அதற்கான வழிமுறைகளை வகுத்து கொடு கொடுக்கக்கூடியவன் குரு. அப்பேற்பட்ட குரு உங்களுக்கு நான்காம் இடத்தில் இருந்த குரு ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகக்கூடிய காலம் அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்னைக்கு இரவு பத்தேகால் பத்தரை மணிலிருந்து பத்தே முக்காலுக்குள்ள. தமிழ் வருஷத்துக்கு வந்து விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மேஷராசியை விட்டு சூரியன் கடந்து ரிஷபராசிக்கு போகும்போது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ இது வரைக்கும் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம குருவாக இருந்த குரு என்ன செய்தார்? பொதுவாக குரு இருக்கும் இடத்தை கெடுப்பார். அப்போ வந்து மன நிம்மதி இல்லாமல் ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து கும்பராசினியர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக இருந்தது உண்மையே. ஜென்மத்தில் சனி வேறு இல்லை. அப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பும் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேந்திரஸ்தானத்தில் பலம் இழந்த குருவாக அமர்ந்த குருவும் அநேகமாக பணத்துக்கு தட்டுப்பாடு, சௌகரியமான வாழ்க்கைக்கு தட்டுப்பாடு, நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கேவும் ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு பெட்ரூம் கூடவே கிச்சன் கூடவே டைனிங் கூடவே ஹால் அப்படின்ற மாதிரி ஒரே பெட்ரூமுக்குள்ளே இது அத்தனையுமே முடிகிற மாதிரி பலருக்கு இந்த மாதிரியான வாழ்க்கையை கும்பராசினியர்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதாவது வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை. அந்த இருபத்தஞ்சு வயசு இருபத்தி ஏழு வயசில் குழந்தைங்க இருந்திருந்தாங்கனாலும் அவங்கள கும்பராசி நேயர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெற்ற பெற்றோர்களுக்கும் இதே நிலைமை தான். அப்போ வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு வந்து சௌகரியம், ஒருத்தருக்கு வந்து சௌகரியம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காது இல்லையா? அநேகமாக அந்த கும்பராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிற்கு கொஞ்சம் ஏழரை சனியினுடைய அமைப்பு கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பாக ஜென்மச்சனியாக இருந்தது. எந்த சுற்றுமே, முதல் சுற்றாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்றாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் அந்த கும்பராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் கடினமான அமைப்பை கொடுத்தது. கூடவே இந்த குருவும் போயிட்டு உங்களுக்கு ரெண்டு பதினொன்று குடையவன் குரு, லாப தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன். லாபத்தை கொடுக்குறவன் நாலாம் இடத்துல போய் உட்காந்துக்கிறதும், தனத்தை கொடுக்குறவனும் தனத்துக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் மறைஞ்சுக்கிறதும். இப்போ இந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு ஆறில் போய் மறைஞ்சுக்கிறது. அப்போது இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பொருளாதார தட்டுப்பாட்டை கண்டிப்பாக கொடுத்திருக்கும். திருமணத்திற்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு திருமண தடையை உருவாக்கி இருக்கும். ஏழரை சனி பொதுவாகவே கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் வந்து பெரிய ஒரு நன்மையான காரியமும் அல்ல. பல பேர் வந்து ஏழரை சனி இருந்தால் பொண்ணுக்கு தான் இருக்குது, மாப்பிள்ளைக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான அமைப்பில் எல்லாம் செஞ்சு வச்சிடுறீங்க. ஆனால் அந்த ஏழரை சனி உள்ள அந்த பெண்களுக்கு வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு நிலைப்பாட்டை தருகிறது இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்மச்சனியில் செய்யக்கூடிய கல்யாணம். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க தான் போகிறாங்க. மாப்பிள்ளை வந்து அவரே வீட்டில் அவர் வீட்டில் தான் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒரு குடித்தனம் போனால் அது வேறு விஷயம். மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் பொண்ணை கட்டி கொடுக்குறோம். நம்மளுடைய சா சாஸ்திரமே அப்படி தானே. அப்போ இந்த பொண்ணு அங்கே போயிட்டு ஏற்கனவே சந்திரனோடு அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய சனி, அதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்கனவே சனி சந்திரனுடைய அமைப்பில் ஜாதகர் இருந்தால் ஏழரை சனியுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் அந்த பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய பெண்களுக்கு கடுமையான பலனை தந்தது நிதர்சனமான உண்மை. சப்போர்ட் பண்ணக்கூடிய குரு, லாபாதிபதியும் தனாதிபதியும் அப்படின்னு சொல்லக்கூடியவன் அவன் போய் நாலாம் இடத்துல மறையிறது அப்படின்றது வந்து ரெண்டு இடத்துக்குமே மூணுலேயும் ஆறுலேயும் மறைகிறான். அது வந்து கொஞ்சம் கடுமையை கொடுத்த ஒரு பலன் தான். இருந்தாலும் அவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடியது. இதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் ஏதோ சிரமம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மற்றவங்களாம் இருந்திருக்கீங்க அப்படின்றதில் வந்து நிதர்சனமான உண்மை தான். அப்போ எட்டாம் இடத்துக்கு பார்வை செலுத்திய குரு, பத்தாம் இடத்திற்கு பார்வையை செலுத்திய குரு, பன்னிரெண்டாம் இடத்திற்கு பார்வையை செலுத்திய குரு இப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அருமையான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு காலம், நல்லா இருக்கும். இப்போ ஏழரை சனியும் அதனுடைய இறுதி கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் குருவனுடைய வீடு தான், அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் வந்து கும்பராசி நேயர்களுக்கு வந்து நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா அது ராசியில் ராகு இறங்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய சந்திரனோடு சேரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா ராகு டிரான்சிட் வந்து இப்போ அந்த குரு பயிற்சிக்கு பின்னால் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு பின்னால் வந்து ராகு டிரான்சிட் ஆகிறான், உங்களுடைய ராசியிலே வந்து உட்காரக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். எந்த செயலும் இடைவெளி இல்லாமல், காலதாமதம் இல்லாமல், தள்ளி போடாமல் கடகடன்னு செய்வீங்க அப்படிங்கிறத வந்து நம்பலாம். ஏன்னா ராகுனுடைய அமைப்பு அப்படின்றது சந்திரன் பய ப வேகமான கிரகம், கடகட கடகடன் போய்கிட்டே இருக்கும். ராகு பயண கிரகம். அப்போ அலைச்சல் திருச்சல் கண்டிப்பாக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுக்காக? பொருளாதாரத்தை நோக்கி, அதாவது தனஸ்தானத்தில் போய் சனி உட்கார்றது அப்படின்றதுனால இந்த பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வந்து கண்டிப்பாக நகரக்கூடிய அமைப்பு. அப்போ இனிமேல் வந்து கும்பராசி நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு அப்படின்றது இல்லை, ரெஸ்ட்லெஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கொஞ்சம் அதிகமான துருதுருன்னு அலையக்கூடிய ஒரு காலகட்டம். ஏதோ ஒரு வேலைக்காகவும் ஏதோ ஒரு பொருளாதாரத்தை தேடக்கூடிய ஏதோ ஒரு நோக்கத்திற்காக கண்டிப்பாக வெளியே ஓடணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே பயண கிரகமும் வேக கிரகமும் ராசியில் உட்காந்துருக்கு. இதை குரு பார்க்குறான்.
இப்போ இந்த நேரத்தில் வந்து ராகு சந்திரன் சேர்க்கை வந்து உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்குமா சார் அப்படின்னா, கண்டிப்பாக ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு அவருடைய வேலை செய்வார். இப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல்ல வரும்பொழுது அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியதற்கான அந்த கிரகத்திற்கான ராஜ உறுப்புகளை எடுப்பான். பொதுவாக பித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்த நீரை அதிகப்படுத்துவான். ஆனால் அதனுடைய தன்மையை வந்து உறைய வைப்பான். ரெண்டுமே செய்யும். எப்பவுமே ஜென்மத்தில் ராகு வரும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜென்மத்தில் சனி இருக்கும் பொழுது பிரச்சனை கிடையாது. அது சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், சாப்பாட்டுக்கு தரத்திரத்தை கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு நேரமின்மையை கொடுக்கும், சிலருக்கு வந்து சாப்பாடே இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து சனியினுடைய அமைப்பு. ஆனால் ராகு வந்ததுன்னா முதல்ல அவன் செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கழிவுநீர் பாதைகள், ரத்தம் ஓடக்கூடிய ஒரு அந்த நரம்பு மண்டலங்கள், பித்தப்பை, கணையம், கல்லீரல், இதில் வந்து அதிகப்படியான உபரியான சதைகளை வளர்த்தி வைப்பான். பித்தப்பையில் கல், கர்ப்பப்பையில் வந்து நீர்க்கட்டி, அதே மாதிரி வந்து பிளாடரில் வந்து ஸ்டோன் வருது, இந்த மாதிரியான பல சிக்கல்களை கொடுக்கக்கூடியவன் ராகு ஜென்மத்தில் வந்து உட்காரும்போது. இப்போ வந்து சுறுசுறுப்பாக ஓடிட்டுருப்பீங்க, நின்று நிதானமாக பேசுகிறதுக்கு நேரமெல்லாம் போயிட்டுருப்பீங்கிறது ஒரு பகுதியில் ஒரு பலன். அது தொழிலுக்காகவும் பணத்துக்காகவும் ஓடிட்டுருப்பீங்க. உடம்புல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராஜ உறுப்புகளில் ஏதோ ஒரு அமைப்பில் வடிவத்தை மாற்றக்கூடிய வல்லமை ராகுவுக்கு உண்டு. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் சந்திரன் மேலே ராகு வரக்கூடிய காலம் அசைவ உணவு பிரியர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளாடு சாப்பிட்றதை தவிர்த்துருங்க. வெள்ளாடு சாப்பிட்றதை தவிர்த்தாலே கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகுவினுடைய அமைப்பு ரெண்டில் ராகு, ஜென்மத்தில் ராகு, பன்னெண்டில் ராகு வரக்கூடிய ஒரு அமைப்பு காலகட்டங்களில் நீங்கள் வெள்ளாடு அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு வந்து நாக்குக்கு ருசியாக வேணும் அப்படின்னா இப்போ எப்பவும் போல் இருக்க இந்த வெள்ளைக்கோழி, நாட்டுக்கோழி, இது மாதிரி மீன், இந்த மாதிரி ஐட்டம் அசைவ உணவு பிரியர்கள் சாப்பிட்டுக்கிறது நல்லது. வெள்ளாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மட்டன் ஐட்டம் வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு அசதி வருது அப்படின்னா அருகு இருக்குது பார்த்தீங்களா, அருகு அருகம்புல், இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிறது நல்லது. அதில் வந்து அருகு அருகில் வந்து இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய வேர் வேரோடி இருக்கும். அந்த வேரில் இருக்கக்கூடிய கணுக்களை ஒடிச்சு அதில் இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த மாவு பொருளை எடுத்து நல்லா அரைச்சி அல்லது மிக்சியில் போட்டு அடித்து எப்படி நீங்கள் குடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, பிள்ளை உருவி நீங்கள் ஜூஸாக குடிச்சிட்டாலும் பரவாயில்ல, வேறு எடுத்து அரைச்சி குடித்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான அருகு நீங்கள் உள்ள சேர்த்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராஜ உறுப்புகள் பாதிக்கப்படுவது கண்டிப்பாக தவிர்க்கப்படும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. சரி, இப்போ இந்த குருவனுடைய அமைப்பு உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகிறது? ஒன்றாம் இடத்தை பார்க்குறார், பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய ராசியை பார்க்குறார். பொதுவாக ராசியோடு இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து சொன்ன மாதிரி தான், எல்லா எல்லாரும் சொல்கிற மாதிரி தான். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ராஜயோகம், ஜாக்பாட்டு இதெல்லாம் நிறையா இருக்கும். டக்குனு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ராகுன்றது வந்து ரெட்ரோகிரேஷனில் இருக்கக்கூடியது, எப்போவுமே வந்து பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். இந்த பின்னோக்கி நகரக்கூடிய கிரகத்தை முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் டச் பண்ணாலும், அதாவது வந்து அதை மோதி ப போகும் பொழுதோ அல்லது இந்த பார்வையில் பார்க்கும் பொழுது இது திடீர்னு வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விளைவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நன்மையை நட தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் கண்டிப்பாக வரும். அப்போ குரு பார்க்கக்கூடிய ராகு சந்திரனோடு சேர்ந்து அப்படின்றதுல உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையை தரக்கூடியது. ஏன்னா திரிகோணத்தில் வந்து சந்திக்கிறாங்க ராகு குரு ரெண்டு பேருமே திரிகோணத்தில் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். குரு தான் ராகுவை பார்க்குறார், ராகு திரிகோணத்தில் சம்மந்தப்படுறார், அவ்வளோதான். திரிகோணத்தில் சம்மந்தப்படக்கூடிய ராகுவினுடைய பலமும் ஒன்பதாம் பார்வையாக அதே திரிகோணத்தில் ஒன்பதாம் பார்வையாக சந்திக்கக்கூடிய குருவினுடைய பலமும் சுப பலன்களை அதிகமாக தரும். ஏன்னா ரெண்டு இடத்துல வந்து குரு சம்மந்தப்படுறார். ஒன்பதாம் பார்வையாக ராகுவை சம்மந்தப்படுறார், கோணத்தில் வந்து ராகுவை சம்மந்தப்படுறார். அப்போ ரெண்டு செக்டாரில் இந்த குரு வந்து ராகுவை உங்கள் ராசியில் சம்மந்தப்படுறது அப்படின்றனால பொருளாதார நிலை உயர்வதற்கு மிக மிக அபரிமிதமான யோகம் உண்டு. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு ராகு இருக்க வரைக்கும், it mean குரு மீன அதாவது மிதுனத்தில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்கூட நீங்கள் பார்க்கலாம். அதேமாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு இந்த இடத்துல ராகு இருந்தாலும் இந்த வேலையை செய்வார். அப்போ பார்வைகள் படக்கூடிய இடத்தில் கிரகங்கள் உங்களுக்கு பாவக ரீதியாக லக்கண பாவக ரீதியாக அந்த கிரகங்கள் இருந்தால், பொதுவாகவே இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் கெடு கிரகம் சுபகிரகம் அப்படின்றதெல்லாம் எந்த விதமான வித்தியாசம் கிடையாது. ஏன்னா குரு பார்க்குறார், குருவைத்தான் கிரகங்கள் கெடு கிரகங்கள் பார்க்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல வந்து ராசியில் வந்து செவ்வாய், சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் இந்த பாவக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியவனாகவே இந்த குருவனுடைய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. பொதுவாக அஞ்சில் குரு நல்லா இருக்கும். பொதுவான ஒரு ப்ரெடிக்ஷன் தானே இது.
அப்போ அஞ்சில் இருக்கக்கூடிய குருவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு நன்மை தரக்கூடிய குருவாகவே இருக்கிறான். ஏழரை சனியை பற்றி பெருசாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அது ஒரு ஓரத்தில் இருந்துட்டு போகட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு வாக்கில் இருங்க, நீங்கள் ஒரு வாக்கில் இருங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள். தாராளமாக உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். பதினொன்றாம் பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து பொதுவாகவே நான் அந்த பதினொன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு சுபகிரக பார்வையோ சுபகிரக இணைவோ சுபகிரக அந்த பதினொன்றாம் பாவம் சுபத்தன்மை அடைஞ்சாலே நல்ல கல்வி நல்ல கல்வியை எடுத்துக்கலாம். முதல் ப்ரிஃப ப்ரிஃபரன்ஸ் வந்து கல்விக்கு, அடுத்து இரண்டாவது திருமணம், அடுத்தது அண்ணனுடைய உறவு, பெரியப்பா சித்தப்பா இந்த உறவு, இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தான் அப்படின்ற ஒரு இந்த நேரத்தில் ஒரு சுயநிலை அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் கண்டிப்பாக எட்டி பிடிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியும் குரு பார்க்குறாரு இல்லையா? அப்போ தனக்கான ஒரு அந்த கம்பீரம் ஒன்று வரும். தான் என்ற அந்த தான் என்ற மமதை வராது. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்டெமினா வரும், எதையும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடு வரக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய ராசியை பார்க்கறது. கூடவே ராகு இருக்கார். ராகு இருக்கக்கூடியது அதுவும் அவருடைய சுயசாரம் வாங்கும் பொழுது இன்னும் நல்லா இருக்கும். சதயம் நட்சத்திரம் உள்ளே போகும்பொழுது இன்னுமே ராகுனுடைய அமைப்பு பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த குரு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. முதல்ல வந்து குலதெய்வம், இப்போது இந்த நேரத்தில் வீட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த வீட்டு தெய்வ வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதேமாதிரி குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. கருப்பணசாமி கருப்பணசாமி முனியப்பசாமி, அதே மாதிரி வந்து இந்த குதிரையில் வரக்கூடிய எல்லா கடவுளும், அதாவது வந்து காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் தெய்வ வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ராகுனாலே பொதுவாக பத்திரகாளி தான். துர்க்கை, இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பத்தரை டு பன்னெண்டு நீங்கள் ராகு கால விளக்கு ஏற்றி வைக்கக்கூடியது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் ஐயப்பன் கோயில் போயிட்டு வாங்க. எப்போவுமே ராகு சம்மந்தப்படுறார், ராசியோடவோ லக்கணம் லக்கணத்தோடவோ தசையோடவோ ராகு சம்மந்தப்பட்டால் சாஸ்தா வழிபாடு அப்படின்றது மிக மிக உன்னதமான ஒரு பரிகாரம். பொதுவாக வந்து வழிபாடுகள் நான் வந்து அதிகமாக சொல்கிறது கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவ சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நான் பரிகாரத்தை கொண்டு போவேன். ஏன்னா ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை காட்டிலும் பெரிய பரிகாரங்கிறது இல்லை. அது தெய்வமே பார்க்கும். பெரிது எது அப்படின்னு சொல்லும்போது கடைசியில் சொல்லக்கூடிய அவையினுடைய சொல் வந்து அடியாருக்கு செய்யக்கூடிய தொண்டே பெரிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரம்பித்து முதல்ல இருந்து ஆரம்பித்து கடைசியில் சொல்லி அடியாருக்கு செய்யக்கூடிய தொண்டு பெரிது அப்படின்னா சிவனுடைய அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டை சிவன் ஏற்றுக்கிறார். அப்போ அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு பெருசு அப்படின்றதால நம்ம சக மனிதர்களுக்கும் சக உயிர்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் நமக்கு பரிகாரமாக அமையும் அப்படின்றதெல்லாம் மேக்சிமம் நான் என்னுடைய பரிகாரத்தை கொண்டு போவேன். இது வந்து வாழ்வியல் பரிகாரமாகவோ அல்லது வந்து பழங்காலத்து பரிகாரமாகவோ அல்லது வந்து நமக்கு தெய்வ வழிபாடு முறை முறையாகவோ இதெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே வருவாங்க. ஆனால் என்னுடைய பரிகாரம் அப்படின்றது வந்து மனிதனுக்கு மனிதன் உதவக்கூடிய ஒரு அமைப்பில் எந்த மனிதனுக்கு எப்பேற்பட்ட நேரத்தில் எப்படி உதவுனா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு தீபம் போடுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.